திருவாதவூர் திருமறைநாதர் கோவில் என்பது மதுரையிலிருந்து வடக்கே இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் மேலூரிலிருந்து மேற்கே எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள திருவாதவூரில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோவிலாகும். இக்கோவிலில் வேதநாயகி அம்மன் உடனுறை திருமறைநாதர் மூலவராக காட்சியளிக்கிறார். திருமறைநாதர் கோவில் தொன்மைமிக்க சிவ வழிபாட்டு தலம் ஆகும். இக்கோவிலில் நூற்றுக்கால் மண்டபம் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவரான மாணிக்கவாசகரால் அமைக்கப்பட்டது என்பர். இந்த மண்டபத்தின் கொழுங்கைகள் சிற்ப நுட்பம் வாய்ந்தவை. மூலவரின் கருவறை சுவர்கள் சிற்ப வேலைப்பாடு மிக்கவை. இங்கு அனுக்ஞை விநாயகர் சன்னதி அருகிலுள்ள ஆறு கால் மண்டபம் கொழுங்கைகளுக்கு புகழ் பெற்றதாகும். நடராஜருக்கென அழகிய சன்னதி உள்ளது. அம்மனின் சன்னதியில் உள்ள கொழுங்கைகளும் வேலைப்பாடு மிக்கவை. இங்குதான் சிவபெருமான் தனது கால் சிலம்பொலியை மாணிக்கவாசகர் கேட்கச் செய்தார். இந்த மண்டபத்தை அமைத்தவர் மாணிக்கவாசகர். இங்கு மாணிக்கவாசகருக்கு தனி சன்னதி உள்ளது. கரத்தில் திருவாசக சுவடி ஏந்தி கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். ஐந்து நிலைகள் உடைய ராஜகோபுரத்தை வணங்கி உள்ளே சென்றால் கருவறையில் திருமறைநாதர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். பிரம்மதேவர் நடத்திய ஆரண கேத வேள்வியில் நீல திருமேனியாக அம்பிகை இங்கு தோன்றினாள். எனவே அம்பிகையின் பெயர் ஆரணவல்லி என்று அழைக்கப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் காவல் தெய்வமாக ஸ்தாபிக்கப்பட்ட புருஷ மிருகத்துக்கு இங்கு சிலை உள்ளது. ஆலயத்தின் கிழக்கே நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்ட நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. இதன் தல வரலாறு என்று பார்க்கும் பொழுது சிவபெருமான் சனி பகவானின் வாத நோயை தீர்த்த தலம் என்பதால் இத்தலம் வாதவூர் என்று பெயர் பெற்றது. இத்தல ஈசனை வழிபட்டால் கை, கால், முடம், பக்கவாதம் உள்ளிட்ட அனைத்து வகையான வாத நோய்களும் தீரும் என்று கூறப்படுகிறது. ஒரு சமயம் திருக்கைலையில் பைரவனின் வாகனமான சுவானத்தை, அதாவது நாயை மறைக்கச் செய்தார் சிவபெருமான். இதனால் பைரவர் ஈசனிடம் தனது வாகனமான நாயை வேண்டினார். திருவாதவூர் சென்று வழிபட தொலைந்த வாகனம் கிடைக்கும் என்று பைரவருக்கு அருளினார். கைலாய மலையில் இருந்து திருவாதவூர் வந்த பைரவர் இங்கு ஒரு தீர்த்தம் அமைத்தார். அது பைரவர் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள பைரவர் தீர்த்தத்தில் நீராடி திருமறைநாதரை வழிபட்டு தனது நாய் வாகனத்தை மீட்டார். இத்தல பைரவரை தொடர்ந்து எட்டு அஷ்டமி தினங்களில் வழிபட்டு வந்தால் தொலைந்த வாகனங்கள் மீண்டும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தலத்தில் சனி பகவான், பைரவர் மற்றும் திருமலைநாதரை ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சகலவிதமான தோஷங்களும் அகன்றுவிடும் என்பது நம்பிக்கை. ஆலயத்தின் கிழக்கே நூற்றுக்கால் மண்டபமும் உள்ளது. இத்தலத்தின் விருட்சம் மகிழ மரமாகும். சனி பகவான் தனி சன்னதியில் ஒரு காலை மடக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். ஆலயத்தின் உள்ளே கபில தீர்த்தம் என்ற கிணறு உள்ளது. இறைவனின் அபிஷேகத்திற்கு இந்த நீர்தான் பயன்படுத்தப்படுகிறது. திருமறைநாதர் கோவிலுக்கு வெளியில் பிரதான சாலையில் சற்று தொலைவில் மாணிக்கவாசகர் பிறந்த இடம் உள்ளது. அங்கு மாணிக்கவாசகருக்கு சிறிய கோவில் ஒன்றும் உள்ளது. சிந்தாமணி விநாயகர், காளீஸ்வரர், விஸ்வநாதர், நடராஜர், வியாக்கிரபாதர், பதஞ்சலி, மாணிக்கவாசகர் மற்றும் சுந்தரருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. இத்தலம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும். மதுரை மாவட்டம் மேலூரிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் திருவாதவூர் திருத்தலம் அமைந்துள்ளது. மேலூரிலிருந்து பஸ் வசதிகள் உள்ளன. மதுரை ஒத்தக்கடையிலிருந்து திருமோகூர் சென்று அங்கிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் சென்றால் திருவாதவூர் ஆலயத்தை அடையலாம். இத்தலத்தின் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது பாண்டிய நாட்டு வைப்பு தலங்களில் ஒன்று. இது சைவ சமய குரவர்கள் நால்வரில் திருவாசகம் அருளிய மாணிக்க வாசகர் அவதரித்த திருத்தலம். கடையேழு வள்ளல்களில் ஒருவராகிய பாரிமன்னனின் தென்பரம்பு நாட்டு முன்னூறு ஊர்களில் ஒன்று. மதுரையில் சங்கம் அமைத்து தமிழாய்ந்த புலவர்களில் பொய்யடிமை இல்லாத புலவர் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரால் பாராட்டப்பட்ட கபிலர் பிறந்த ஊர் ஆகும். சங்க தமிழ் ஊர் என்று கல்வெட்டுக்களில் போற்றப்படும் சிறப்பை பெற்ற ஊராகும். சிவபெருமான் திருமாலுக்கு வேதம் நானே என்று உபதேசித்த திருத்தலம். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் சிலம்பொலி கேட்பிக்க செய்த தலமாகும்.